வணக்கம் மக்களே. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு எலுமிச்சை மரம் வச்சுருக்கோம். அந்த மரம் வந்து கிட்டத்தட்ட வச்சு எடுத்துகிட்டு அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் காயே காய்க்கலை. எப்பட்றா காய் காய்க்கும்? நாங்களும் வைக்கல, உரம் இல்லை. எவ்வளவோ உரங்கள்லாம் வச்சோம், ஆனால் காய்க்கவே இல்லை. இப்போ ரீசெண்டாக ரீசெண்டாக தண்ணி தண்ணிலாம் அவ்வளோவா விடலை. வீட்டு யூஸ் பண்ணுற தண்ணி எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து யூஸ் பண்ணிவிட்டு வச்சிட்டோம். ஆனால் காய் நல்லா காய்ச்சிருக்கு மக்களே. இப்போ தான் நல்ல காய் நல்ல காய் நல்லா நல்லா இருந்தா நல்லா கை பிடிக்க வைக்கிற அளவுக்கு காய் விளைஞ்சிருச்சு. நல்லா நல்லா காய் நிறையா காய் வச்சுருக்கு மக்களே. இங்கே பாருங்கள், காய் பாருங்கள், நிறையா காய் நல்லா வாதில் எங்கெங்கே வாது இருக்கோ அது எல்லாத்துலேயுமே காய் நல்லா காய்ச்சிருக்கு. இந்த காய் இருந்துச்சுங்க. இது வரைக்கும் நம்ம மரத்தில் காய்ச்சதே இல்லை. ஃபஸ்ட் டைம். முன்னாடி ஒன்று ரெண்டு காய்க்கும், அவ்வளோவெல்லாம் காய்க்காது. இப்போ பரவாயில்ல மக்களே, பரவாயில்ல. நம்ம நினச்சதை விட நல்ல காய் தான் காய்ச்சிருக்கு மரத்தில். இந்த நல்ல காய் காய்ச்சிருக்கு. அப்புறம் நல்லா கொத்து கொத்தா நல்லா விளிம்புலலாம் நல்ல காய் மக்கள், நல்லா கொத்து கொத்தாக காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். நல்ல காய் தான் காய்ச்சிருக்கு. நல்ல அருமையான காய் காய்ச்சிருக்கு. எங்கள் இதில் வந்து எங்கள் ஊரில் வந்து எலுமிச்சை மரத்துலலாம் இந்த மரம் ஸோ நல்லா பின்னிக்கிச்சு பாருங்கள். இதே மக்கள், இதே மரம் காய் பாருங்கள். நல்லா காய் ஓரளவுக்கு நல்லா காய்ச்சிருக்கு. நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு காய் காய்ச்சிருக்கு. இப்போ தான் காய்ச்சிருக்கு நல்லா. நம்ம வீட்டு தேவைக்கு நல்லா பயன்படுத்திக்கலாம் காய். மரத்தை எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இந்த டைம் நல்ல காய் தான், நல்லா காப்படிச்சிருக்கு இந்த டயத்தில். நல்லா நல்ல காய் தான். நம்ம எதிர்பார்க்குறத காட்டிலையும் ஓரளவு நம்ம வீட்டு தேவைக்கு பயன்படுத்திக்கலாம். ரொம்பவும் சொல்ல முடியாது, நார்மல்னு சொல்ல முடியாது. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு காய் காய்ச்சிருக்கு, பரவாயில்ல. இந்த கொத்துலெல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த இந்த கொத்துலெல்லாம் காய் நல்ல காய் தான் காய்ச்சிருக்கு. அங்கெல்லாம் காய்ச்சிருக்கு பாருங்கள். அப்படியே வந்தோம்னா நம்ம நம்ம செடி நம்ம செடி வச்சுருந்தோமா, செடி வச்சது இது ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்கும் இந்த செடி வச்சு. ஒரு செடி தான் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் ரெண்டு ரெண்டு செடியுமே பக்கத்தில் பக்கத்தில் வச்சோம். வச்சோடனே பூ பூத்துருச்சு. ஆனால் கலர் பூ ஒரே ஒரே தூர் ரெண்டு செடியை கலர் கலராக வாங்கிட்டு வந்து ஒரே தூர்லேயே வச்சுட்டு ஒரே இடத்துலையே வச்சோம். அது அப்படியே பூத்துருச்சு பூ எல்லாமே. இதை பாருங்கள், இதுதான் கலர் செம்பருத்தின்னு சொல்லுவாங்க.